பொங்கலோ பொங்கல்.
Pongal Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
ஆ Suri Happy Pongal.
Happy Pongal.
Suri புது பனியன், புது லுங்கி,
புது பனியன், புது லுங்கி.
நல்லா இருக்கான்னு கேளு.
நல்லக்கு.
ஓகே, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ யார் வரா வீட்டுக்கு?
ராஜா, சேனா, சரவணா.
ராஜா, சீனா, சரவணா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஆன் the வே வந்து சூர்யா பார்த்துட்டு பேசிட்டு நாங்கள் திருவண்ணாமலை கிளம்புறோம். ஓகேவா? டங் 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 டங். பொங்கலோ பொங்கல். அடி எங்க எங்கே வச்சுட்ட? எங்கே வச்சுட்ட குச்சி? தோ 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 தோ. டங் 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 டங். பொங்கலோ பொங்கல். அவன் ஜாலியாக இருக்க ஒரு பொங்கல் தான்.
Pongal Pongal.
Okay okay okay, வரட்டும் வரட்டும் வரட்டும்.
Pongal Pongal.
பொங்கலோ பொங்கல்.
வா.
பாபு இது வந்துருப்பா.
ஆ இரு, பரவாயில்ல ராஜா. சூரியக்கு பாருங்க.
சரி.
இதெல்லாம் பண்றீங்க.
பாபாஜி.
பாபாஜி பாபாஜி.
ஜெய். ஆ கிளாப்.
பாபாஜி ஆசீர்வாத் கரோ.
சரி, சரவண ஆசீர்வாதம் பண்ணு. சரவணுக்கு சரவணுக்கு.
லைனாக பண்ணிடலாம்.
ம், அடுத்து சீனா. அடுத்து பாபாவுக்கு ஆசீர்வாதம்.
ஆசிரமம் ஆரம்பிச்சிடலாம்.
ம், உட்கார உட்கார சார்.
பத் கைசியா.
பார்க்குறது யாராவது வந்திருக்கா? பேர் சொல்ல. அவர் பேர் என்ன?
சரவணன்.
இது?
சேனா.
இது யார்?
ராஜா.
உன்னை பார்க்கறது வந்திருக்காங்க. போன வருஷம் உனக்கு ஞாபகம் இருக்கா? இந்த வருஷம் நீ குருஜி ஆகிட்ட சொல்லிட்டு சூரியக்கு போரெல்லாம் போத்திருக்காங்க. வந்தோன்னு ஆசீர்வாதம் பண்ணாங்க.
ஸ்நாக்ஸ்.
என்ன சரவணா?
ஸ்நாக்ஸ்.
என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸு 3 பேரும் நாங்கள் தான் திருவண்ணாமலை போயிட்டு வரோம்.
சோடாதா.
எல்லாம் ஒரே ஏஜ் தான்.
சோடா சோடா. ஆ குடிங்க.
ஏன்னா வந்து டை அடிச்சிருக்கேன், அவன் டை அடிக்க, அவ்வளோதான் வித்தியாசம். Right, thank you.
குடு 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 குடு.
Suri snacks
Suri snacks.
snacks கொடுக்குதா?
பிஸ்கட்லாம். ஆ
சூரி தண்ணி ஊத்துனியா நீங்க?
டெய்லி தலைக்கு ஊற்றுவேன்,
ஆமா.
ஆ
டெய்லி தலைக்கு ஊற்றுவேன்.
Pongal Pongal, happy Pongal.
ஃபஸ்ட்டாக இருக்கா?
இது நானு.
Happy Pongal சொல்லு.
ஆ
Ah super super.
எங்கே வாங்கின சூர்யா இது?
எங்க வாங்குனது?
Okay, good good good.
அவன் சொல்லுவான், எங்கே வாங்கின சொல்லுவான்.
எங்க?
எங்க வாங்கின?
சாமி பார்த்தா.
ஓ ஓ
என்ன சாமி அது?
பாம்பு சாமி.
பாம்பன் பாம்பன் சாமி.
பாம்பன்
ஓ ஓ,
பாம்பன் சாமி.
வீடியோ ஓடினே இருக்கா?
குரு பூஜையில் போடுற.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
சூர்யா பற்றி ஒரு வார்த்தை.
சூரி மனித ரூபத்தில் ஒரு கடவுள்.
சீனா, நீ என்ன சொல்கிற சூர்யாவை?
அவர் நல்ல மனிதர்.
ராஜா என்ன சொல்கிற?
அவர் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு இப்போதைக்கு. இவரால் நிறைய பேர் நல்லது நடக்கணும், நல்லது இனிமேல் நடக்கணும் ஆசை எல்லாருக்கும். எங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணணும்.
தள்ள கை வச்சிரு. சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இது நம்ம பிரதர் சிஸ்டர் கூட பார்த்துட்டு இருப்பாங்க. சூரிக்கு நான் அண்ணனா வந்தது கொடுத்து வச்சோன்னா, எனக்கு இவன் தம்பியாக வந்தது இவன் கொடுத்து வச்சிருக்கானா? யார் கொடுத்து வச்சிருக்கா? சூர்யா நானா? கரெக்ட்.
நீதான்.
நீதான்.
நீ தான்.
சூரிக்கு அண்ணனா நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
நீ தான் கொடுத்து வச்சிருக்க.
அதான் நானும் சொல்கிறேன்.
பாபு கப்பு இல்லை, கப்பு பாபு கப்பு இல்லை.
எனக்கு காப்பு இல்லையா, அவன் தான் காப்பு இருக்கான்.
ஆ ஆ.
வாங்கிடலாம்.
அதான் ஓகே.
பாபுக்கு காப்பே நீ தான் சூரி.
பாபுக்கு வந்து
அப்புறம் என்ன?
ஐயோ ஐயோ, எல்லாம் தெளிவாக வருது.
பாபு வந்து தாய்க்கு தாயா தந்தைக்கு தந்தையா வந்து சூரிய பார்த்துக்கிறா போல. அதனால் பாபு வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மனித தெய்வம் தான்.
ஆஹா.
ஏன்னா சர்வீஸ் பண்ணுறதுல வந்து இப்போ நான் சாய்பாபாவில் இருக்கும்போது நான் சொன்னார், மானிட சேவாக்கரம் தான் சொல்லுவார் பாபா. அந்த மாதிரி பாபு வெளியே வந்து செய்திருக்கா போல் நிறையா.
ம்.
எங்கள் கூட சண்டேஸில் நாங்கள் சின்ன 20 22 வயசுலலாம் நாங்கள் வந்து சண்டேஸ்லலாம் வந்து எல்லோரும் எங்கெங்கேயோ போவாங்க. நாங்கள் வந்து இந்த மெடிக்கல் கேம்ப்லாம் வந்து நிறைய பண்ணியிருக்கோம். அந்த குடிசைங்கெல்லாம் போயிட்டு ப்ளட் டெஸ்ட் பண்ணுறது, யூரின் டெஸ்ட் பண்ணுறது, அதெல்லாம் பாபு. அதே மாதிரி பஜன்ஸு, அந்த குழந்தைகள் இல்லாங்கெல்லாம் போயிட்டு, அது அனாதை இல்லைன்னு சொல்லக்கூடாது, நாங்கள்லாம் குழந்தை இல்லைன்னு சொல்கிறேன். அங்கெல்லாம் போயிட்டு நாங்கள் பஜன்லாம் பண்ணிவிட்டு இந்த பிடியரிசி உணவு திட்டம்னு அதிலலாம் நான், பாபு, சரவணா, சீனா எல்லாருமே வந்திருக்கோம். சில விஷயங்கள்லாம் நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். அது இன்ன வரைக்கும் தொடர்ந்துட்டுருக்கு. அது இன்னும் தொடரணும்னு என்னுடைய வேண்டுதல்.
முடிஞ்ச வரைக்கும் சர்வீஸ் பண்ணுறோம். வருஷம் வருஷம் திருவண்ணாமலை போயிட்டு நாங்கள்லாம் அன்னதானம் போட்டு எப்பவும் வருவோம். இங்கே வந்து சூர்யாவை பார்த்துட்டு சூரியகிட்ட பேசிட்டு சூர்யா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் சூரியக்கு இல்லையா? நீங்களும் வாங்க கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு. பாய் சார்.
பாய்.
Bye sir, thank you. அப்புறம் நான் திருவண்ணாமலை போயிட்டு இவரை பற்றி நான் சொல்கிறேன், எல்லாரை பற்றி நான் சொல்கிறேன். ஓகேவா? Thank you. சூரியனை பேசிட்டு இப்போ கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட மேல்மருவத்தூர் வரப்போகுது இல்லை செங்கல்பட்டு கிட்ட தாண்டிட்டோம், செங்கல்பட்டு தாண்டிட்டோம். மேல்மருவத்தூர் வரப்போகுது. இன்னும் கொஞ்சம் தொலைவு தான். மேல்மருவத்தூர் ஒரு சிக்னல், இது டோல்கேட் ஒன்று வரும் இல்லையா, அங்கேருந்து போனால் திருவண்ணாமலை. நைட்டுக்குள்ளே நீங்கள் சாமியை பார்த்தோன்னு நினைக்கிறேன். முடியுமா சொன்னா?
பார்த்துருவோம். முடியும் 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 முடியும்.
ஓகே. எங்கன்னா டீ சாப்பிடலாம், ஓரத்தில் நிறுத்திட்டு. ஓகே, சாப்பிடலாமா?
கண்டிப்பாக சாப்பிடுவோம்.
ரோடு இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்குது. டோல்கேட் தான் கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. ஹைவே சூப்பராக போயிட்டு இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? ஹைவேஸ் இப்போ கிட்டத்தட்ட மதுரை தாண்டமா ராஜா?
முதலாம்
மதுரை தாங்கண்ணா இது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேல்மருவத்தூர் வந்துடும்.
முதலாம் ஏரி
மதுரை அந்த ஏரியா
இந்த பக்கம் ரைட் சைடில் இருக்குது.
பார்த்துக்கோங்க.
முதல்ல ஏரி மேலே தான் போயிட்டுருக்கோம். ஏரி அந்த கரை மேலே போயிட்டுருக்கோம்.
ஏரி, ஆமாம், ஏரி ஏரி காத்தறாங்க.
ஓகே ஓகே.
ஏரி தண்ணி மூழ்கி உள்ள தண்ணி அந்த இது ஏரிக்குள்ளார இருக்கும்.
நந்தி எங்கே இங்கே இருக்கா? ஓ
அது நிறையாத வரைக்கும் தண்ணி இருக்குன்னு அர்த்தம். தெரிஞ்சிச்சுன்னா தண்ணி குறைஞ்சிச்சுன்னு அர்த்தம்.
Okay okay. கரெக்டாக மேல்மருவத்தூர் கோயில்கிட்ட வந்துட்டோம். சரி, ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு எடுத்துட்டு, ரெஸ்ட் ரூம் எல்லாம் இங்கே இருக்காது, இதுதான் ஃபுல்லாக ரெஸ்ட் ரூம். அப்படியே போகலாம். இன்றைக்கி வந்து நான் தான் கார் ஓட்டு வந்தேன் பாதி தொலைவு, நம்ம ஃப்ரெண்டு ஓட்டுறேன்னு சொன்னார் கொஞ்சம் தொலைவு. ஸோ எல்போர்டு போடுறதே அந்த பையனுக்கோசரம். அதில் எல்போர்டு போடுறது ரொம்ப நல்லது தான். சரி போகலாமா?
போலாமா ராஜா? காடி வந்து இந்த இடம் கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்கும்.
இந்த அச்சரப்பாக்கம், அந்த இது அச்சரப்பாக்கம்.
அச்சரப்பாக்கம்ல இது. இங்கே கொஞ்சம் பார்த்து போகணும், கொஞ்சம் வேகமாக நைட்டு வந்தால் தெரியாது. இங்கே வந்து சந்திப்பு இது. இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் போனால் கோயிலுக்கு போயிடலாம், பார்க்கலாம். கிளைமேட் சூப்பராக இருக்குது. அந்த பக்கம் சூரியன் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 80-100 தான் ஆவரேஜாக போயிட்டு இருக்கு வண்டி. ஸோ வண்டி போகிறதே தெரில, சூப்பராக போயிட்டு இருக்கு. நம்ம வண்டி தான். இங்கே பாருங்கள், சூரியன் சூப்பராக இருக்குது. எனக்கு இது மாதிரிலாம் வெளியே வரணும்னு ஆசை. இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்குது இது. நாங்கள் வந்து மொத்த பேரும் சாய்பாபா டியூட்டிஸு போய் சர்வீஸ் எல்லாம் பண்ணோம். எல்லாம் ஒரு ஆசிரமத்துக்கெல்லாம் போய் சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். அதே குரூப் அப்படியே மெயின்டைன் ஆகுது. சரண் வந்து சைல்டுஹுட் ஃப்ரெண்டு, சீனா எனக்கு 10th எனக்கு தெரியும், ராஜா சைல்டுஹுட் ஃப்ரெண்டு. எல்லாம் ஒரே ஸ்கூலில் ஒரே காலேஜில் படித்து வளர்ந்தவங்க. வருஷத்துக்கு ஒரு மாதிரி வெளியே போயிட்டு வர்றதால பழைய கதைகள் பழைய நினைவுகள்லாம் பேசணுறது ஒரு சந்தோஷமாக இருக்கும் ராஜா. என்ன சீனா?
கண்டிப்பாக. ம்.
இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த டிவோஷன் லைனில் போனவர் சரவணன் தான். அவர் தான் ஃபஸ்ட்டு போனார். அப்புறம் இவர் போனார். அப்புறம் நானும் சீனாவும் ஒன்றா போனோம். எங்கே போனால் பக்தி மார்கள் தான். இப்போ ஒன்றும் இல்லை, நான் விளாக் எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ திருவண்ணாமலை போயிட்டு நாளைக்கு காலையில் என்னென்ன ஆசிரமம் போடுமோ அத்தனை ஆசிரமம் போயிட்டு அப்படி அப்படியே உட்காந்திப்பாங்க. காமிக்கிற அரவிந்த் ஆசிரமம், அப்புறம் வந்து விசிறி சாமியார், அது நிறைய இருக்குது. நான் போராட்டி விளாக் எடுக்கல, இந்த வாட்டி விளாக் எடுக்க சொன்ன நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எடுக்கிறேன்.
ராஜா, சாம்பார் சாதமா என்ன சாம்பார்
எதுனா ஒன்று சொன்னா என்னாச்சு தம்பி சொல்கிறேன் நீங்கள்.
வண்டி 100 110 போகுது, பட் ஸ்லோ போகிறது இல்லை பாருங்க, ஸ்மூத்தாக போகுது. ரோடு நல்லா இருக்குது.
ராஜா எத்தனை பாக்கெட் சொன்னாரு?
தானே ஒரு டோல்கேட் வருது, அந்த டோல்கேட் நிறுத்தியிருக்கோம். இதுக்கப்புறம் ராஜா ரைட்டு தான் வரும் இல்லையா? ரைட்டு திரும்பணும்.
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் திண்டிவனம் போய் தான் போகணும்.
இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குமா? இங்கே மேலே இருக்கும்ல.
இருக்கு, 20 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர்.
சரி, இந்த டோல்கேட் தானே ஃப்ரீயாக போயிடும். சாப்பிட்ணும். பட் இந்த மாதிரி கும்பகோணம் டிகிரி காஃபின்னு போட்டிருக்கு இல்லையா, அங்கெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஒரு சின்ன கடை, இந்த பாருங்க டீ மேஜிக் சொல்லிட்டு பெரிய பெரிய கடைங்க இருக்கு இல்லையா, இந்த கடையில் ஒரு வாட்டி நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஒரு காஃபி 30 ரூபா சொல்லிட்டு வாங்கினாங்க, சூடு இல்லை, திட்டிட்டு சண்டை போட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இதே நேராக போய்ட்டு நம்ம ரைட்டில் திரும்புகிறப்போ சின்ன சின்ன கடை குட்டி குட்டியாக இருக்கும். வயசான அம்மா, முடியாத ஆளுங்கெல்லாம் சின்ன சின்ன கடை வச்சுட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம சாப்பிட்டா அவங்களுக்கு எதை நம்ம சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கு இல்லையா. இன்னும் கொஞ்சம் தொலைவு தான், போய் பார்க்கலாம். நம்ம ஹைவேஸ்லேருந்து ரைட்டு திரும்பிட்டோம்னா ஒரு பிரிட்ஜு வரும்.
எங்கள் ஏரியாவில் என்ன நடந்தது சார்? லோக்சபா எலெக்ஷன் வந்ததுல டிஎம்கே ஏடிஎம்கே இருந்தது சார்.
அந்த பிரிட்ஜில் அப்படியே போயிருந்தா செஞ்சி அடுத்து திருவண்ணாமலை குயிக்காக போயிடுறோம். கிட்டத்தட்ட எங்கே வந்திருக்கோன்னா திருவண்ணாமலை திரும்ப போகிறோம். நேராக போனால் திண்டிவனம். இப்போ நம்ம திரும்ப போகிறோம். இப்போது இங்கே ராஜா
இங்கே திரும்பினா நேராக இங்கேருந்து செஞ்சி
ரைட் ரைட்.
செஞ்சி இல்லை,
20 கிலோமீட்ரு.
சீக்கிரம் வந்த மாதிரி இருக்குல்ல இன்றைக்கி.
செஞ்சி 20 கிலோமீட்ரு.
ஆமாம், நம்ம நடுப்புல பிரேக்கே விடலை.
பிரேக் போடல,
நீங்கள் ரெண்டு
அதான் டீ சாப்பிடணும்னு நினச்சேன்.
நம்ம உடனே வேற கிளம்பிட்டோம் சூடிக்கிட்ட இருந்துல்ல.
டீ கடைனா விட்டு வரதுக்கா? அதுவும் காரணம்.
ஆ
ஆக்சுவலாக நம்ம 1 மணிக்கு கிளம்பி 5 மணி நேரம் வந்துருப்போம் போல இருக்குல்ல.
1 மணிக்கு வந்திருந்தா நேரம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
அப்படியே கொஞ்சம் தொலை வந்தோம், ஒரு டீ சாப்பிடலாம் சொல்லி நிறுத்தியிருக்கோம். இது ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு டீ சாப்பிட்டு வரலாம் வாங்க. சார் பார்த்தா சார் நான் ஸ்பீடாக வந்து வண்டிங்க. இன்னொரு இடத்துல ஒரு கடையில் டீ சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
பாதி பாதி கட் பண்ணிட்டாரா?
நார்மல் கிளாஸ்லேயே போட சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்.
சாப்பிட
என்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடலாம் விடு.
பஜ்ஜி எவ்வளோ சார்?
ஒன்று வைங்க.
5 ரூபா சார். 5 ரூபா 5 ரூபா. யூடியூப்ல போடுறாரு உங்களை.
தட்டு சூடாக இருக்கிறத வச்சிருங்க. சூடா
ஒரு பஜ்ஜி 5 ரூபாவா சார்?
வருஷம் வருஷம் இங்கே தான் சாப்பிடுவோம் நாங்கள் வந்தோம்னா.
நல்லா இருக்கு பாருங்க.
இந்த பாபா, இந்த சூடாக தான் இருக்கு.
வாங்க, சூடாக இருக்குது பஜ்ஜி சாப்பிட்லாம். நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது, சூடாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி கிளைமேட்டில் சின்ன இருக்காமல் ஒரு சூடாக ஒரு பஜ்ஜி சாப்பிட்டு டீ சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
2-3 முறை இங்கே சாப்பிட்ருக்கோம், நல்லா தான் இருக்கும்.
இது மிளகா பஜ்ஜி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சரி ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி யூடியூப்பில் நாளைக்கு பாருங்க, suresh babu 250. நீங்கள் ஏன்னா ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இதுதான் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 4-5 இது
இது ஒரு 2 4 இது ஒரு 5 வேணுமா? கடலைப்பருப்பு வேணுமா? சரி, இது ஒரு 2.
சீக்கிரம் முடியுமா அவ்வளோ சீக்கிரம் சாப்பிட்டு கோயில் உள்ளே போயிட்டா பரவாயில்ல. 7, 7:30க்கெல்லாம் வந்து கோயில் க்ளோஸ் பண்ணுறாங்க. உள்ளே போன அப்புறம் பிரச்சனை கிடையாது. போக முடியுமா ராஜா அவ்வளோ சீக்கிரம்?
7 மணிக்கெல்லாம் போயிட்டா போயிடலாம்.
உள்ளே போயிட்டா போயிடலாம். ஏன்னா 8 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க கோயிலை.
8:30 9 மணி
வாங்க காஃபி சாப்பிட்லாம். பஜ்ஜி செம்மையாக இருந்துச்சு இன்றைக்கி. காஃபி இந்த மாதிரி ஹைவேஸ் கடையில் காஃபி சாப்பிட்றது ஒரு தனி ஒரு அழகு தான் இல்லையா? நல்லா இருக்கு. அண்ணா
திருவண்ணாமலை வண்டி போதும்.
வண்டி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது பாருங்க ஹைவேஸில். பார்த்து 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 இவ்வளோ ஃபாஸ்ட்டு பாருங்க. கொஞ்சம் ஏமாந்தான் பாபு. இங்கே இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம பார்த்து கிராஸ் பண்ணணும். இப்போ நேராக கோயில் தான். இப்போ செஞ்சி தாண்டிட்டு திருவண்ணாமலை. அதுக்கு உள்ள கோயிலில் போயிட்டா போதும். நைட்டு வந்து நம்ம சரவணன் ஒரு பெட்ஷீட் எடுத்துருக்கா போல், அந்த என் தம்பிக்கு போத்தனா போல் இல்லையா, அது ஒரு 100 எடுத்துன்னு இருக்கா போல். அந்த வழியில் படுத்திருப்பாங்க இல்லையா அடியார்கள், அவங்களுக்கெல்லாம் 100 பேர் போத்திட்டு அப்புறம் அன்னதானம். அன்னதானம் சிறப்பாக நம்ம ஒரு பேருக்கு 20 ரூபா 30 ரூபா 40 மாதிரி கட்டாக வச்சுருக்காங்க. அது ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி. இங்கே பாருங்கள் பெட்ஷீட் உள்ளே இருக்குது. பெட்ஷீட்டில் இந்த என் தம்பிக்கு போத்தாங்க அந்த டவல். கார் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக ஆகிடுச்சு. இது வைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 60-70 இருக்கும்னு நினைக்கிறேன். சரவணா எத்தனை டவல் இருக்குது சரவணா? 100ஆ? 100 கிட்ட இருக்குது. 100 இருக்குல்ல? ஓகே. சாப்பிட்டு கிளம்பியாச்சு. இங்கே இருட்டாயின வருது தெரியுதுங்களா? இங்கே குயிக்காக இருட்டாயிடுது வெளி சைடில்.
செஞ்சுக்கிட்டே வந்துட்டோம்.
ஆ செஞ்சுக்கிட்டே வந்துட்டேன்ல.
செஞ்சுக்கிட்டே வரோம், நெருங்குறோம். ராஜா தேசிங் காலேஜ் போயிடுச்சு.
ஓ இது எந்த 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 ஊர் பாருங்கள், அது ஒரு போர்டு ஒன்று தெரியுது.
கலையூர்.
கனையூர். கனையூர்
கலையூர்னு ஊர் பேர். இதுக்கு அடுத்தது செஞ்சி நெருங்கும்.
இங்கேருந்து 52 கிலோமீட்டர் கம்மி திருவண்ணாமலை.
செஞ்சி இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டரு.
நம்ம சிட்டி லைஃப்லேயே இருந்துட்டு இதெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த இந்த பாருங்கள், இந்த இந்த வீடெல்லாம் பார்க்கறது ஆச்சரியமாக இருக்குது. பின்னாடி ஃபுல்லாக தோட்டம், நடுவில் ஒரு வீடு. இந்த மாதிரிலாம் சென்னை சிட்டியில் ஒரு வாய்ப்பே கிடையாது. இந்த லைஃப் எனக்கு பிடிச்சிருக்கு, பார்க்கலாம். வயசான காலத்தில் இங்கே மாதிரி நம்ம உட்காந்துட வேண்டியது தான். அங்கே மலை எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். வயல்வெளியெல்லாம் செம்மையாக இருக்குது. நான் இருட்டாயினே வருது, பார்க்கலாம். திருவண்ணாமலை 39 கிலோமீட்டர். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 40 நிமிஷம் ஆகலாம் போகிறதுக்கு. மணி 7:30 கிட்ட ஆகிட போகுது. அதான் வேகமாக போகிறோம். கோயில் 7:30 மூடிடுவாங்க. கார் பார்க்கிங்னா கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. தப்ப தப்ப தப்பன்னு ஓடி வரோம். கோயில் உள்ளே போயிட்டா பிரச்சனை கிடையாது. இப்படி திருவண்ணாமலை கோயில் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் ஓடி வரேன். அங்கே தான் ஒரு கோயில் தெரியுதே.
அதுக்கு முன்னாடியே லெஃப்ட்டு ரைட்டு.
ஏன் வேகமாக போகிறேன்னா கோயில் மூட்டாங்கன்னா அப்புறம் கஷ்டமாயிடும். காலைல போயிட்டு சாமி பார்க்க வேண்டியதாகிடும். அன்னதானம் கொடுக்குறது லேட் ஆகிடும். இது கோயில் ஸ்ட்ரீட்டு, ஒரே கூட்டமாக இருக்கும். நாளைக்கு இன்னும் கூட்டம் ஜாஸ்தி இருக்கும். நாளைக்கு மாட்டு பொங்கல் இல்லையா? ஸோ இந்த இடத்துல ரோடு பிளாக் பண்ணுருவாங்க. மாட்டுக்கு பொங்கல்னா இங்கே வந்து கயிறு பாருங்கள், இங்கே சந்தை போடுவாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கயிறு தான் நிறைய விற்பாங்க. இந்த சந்தை போடுற மாடு விற்கிறது வாங்குறது இதான் நிறைய இருக்குது பாருங்கள் கயிறு.
மாட்டு பொங்கல்ன்றதால இன்னைக்கு எல்லாமே விற்கிறாங்க.
ஆமாம், கரெக்டாக கோயில் கிட்ட வந்தோம். ராஜகோபுரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
ம்.
உள்ளே விட்டாங்கன்னா உள்ளே போயிடலாம். கும்பிட்டுங்க. திருவண்ணாமலை ராஜகோபுரம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கோயிலில் போக போகிறோம். அடுத்த வீடியோவில் பாருங்கள். Thank you. கோயில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வெளியே வந்து கோபுரத்தை பார்த்துக்கலாம், ராஜகோபுரம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நாளைக்கு காலைல தான் வரும். 4 4:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளோதாங்க. அதான் ஓடி போடி வந்தோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.